ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையே நடந்து முடிந்த மூன்றாவது T20 போட்டியில் தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி அவர்களை தென்னாப்பிரிக்க கேப்டன் மார்க்ரம் அவர்கள் மிகவும் மோசமான கெட்ட வார்த்தையை சொல்லி மைதானத்திலேயே திட்ட இது தற்போது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. இதற்கு உடனே வருண் சக்கரவர்த்தி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இந்திய அணியின் கேப்டனான suryakumar yadav அவர்களும் மார்க்ரமிடம் வாக்குவாதம் பண்ண இந்த பிரச்சனை தற்போது பெரிதாக மாறி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்தியா 4 போட்டியில் கொண்ட T20 தொடரில் விளையாடுறாங்க. இதில் நடந்து முடிந்து இருக்கக்கூடிய 3 T20 போட்டிகளில் இந்திய அணி 2ல் வெற்றி பெற்று 2-1 அப்படின்ற நிலைமையில முன்னிலை வகிக்கிறாங்க. இந்த நிலைமையில இந்த மூன்றாவது T20 போட்டியில் பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா அணி 200க்கும் அதிகமான ஒரு டார்கெட்டை துரத்தி கொண்டிருக்கும் போது கேப்டனான மார்க்ரம் அதிரடியாக விளையாண்டாங்க. அவங்க வருண் சக்கரவர்த்தி ஓவரில் 2 சிக்ஸர்களை பறக்க விட்டாங்க. கடைசி பந்தில் பந்த சிக்ஸருக்கு விளாச முற்பட்ட போது அந்த பாலை சூப்பராக யோசிச்சு போட்டாங்க வருண் சக்கரவர்த்தி. இதன் காரணத்தினால சிக்ஸர் லைனில் போய் கேட்ச் ஆனாங்க மார்க்ரம். இதனால் ரொம்பவே விரக்தி அடைஞ்ச மார்க்ரம் பார்த்தீங்கன்னா மிகவும் மோசமாக கெட்ட வார்த்தையை சொல்லி அவங்க வருண் சக்கரவர்த்தியை நோக்கி திட்டிட்டாங்க. இதை பார்த்த கள நடுவரும் பார்த்தீங்கன்னா மிகவும் கோபமாகி அவங்க மார்க்ரமை எச்சரித்தாங்க. ஆனாலும் அங்கு இந்திய அணியின் கேப்டனான suryakumar yadav அவர்கள் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு உடனடியாக களத்தில் புகுந்து அவங்க மார்க்ரம் அவர்களிடம் வாக்குவாதம் பண்ணாங்க. எப்படி நீ அந்த வார்த்தையை சொல்லி திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களிடம் கோபமாக வாக்குவாதம் பண்ணாங்க. அதன் பிறகு அங்கு இருந்த கள நடுவர் இரண்டு பேரையும் சமாதானம் பண்ணி அங்கிருந்து அனுப்பி வச்சாங்க. மார்க்ரம் அவர்கள் சொன்ன வார்த்தை அங்கு இருந்த ஸ்டெம்ப் மைக்கில் தற்போது ரெக்கார்ட் ஆகி பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாது கள நடுவரும் அவங்க சொன்ன வார்த்தையை கேட்டதன் காரணத்தினால இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. தற்போது போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் இது தொடர்பாக அவங்க பார்த்தீங்கன்னா cricket சங்கத்திடம் புகார் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் தற்போது தென்னாப்பிரிக்க cricket சங்கம் தற்போது மார்க்ரம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க போவதாக தகவல் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே இந்த இரண்டு அணிகளும் மோதிய முதல் T20 போட்டியில் சஞ்சு சாம்சன் அவர்கள் த்ரோ பண்ணும்போது அது பார்த்தீங்கன்னா மார்க்கோ யான்சன் அவர்களுடைய அருகில் போனதன் காரணத்தினால மிகவும் கோபமான மார்க்கோ யான்சன் அப்போது விக்கெட் கீப்பரான சஞ்சு சாம்சன் அவர்களை நோக்கி மோசமான வார்த்தைகளை வெளியிட்டாங்க. அப்போது கடுப்பான இந்திய வீரரான suryakumar yadav இது தொடர்பாக மார்க்கோ யான்சன் அவர்களிடம் வாக்குவாதம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாது இது பற்றி அவங்க கள நடுவரிடமும் புகார் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில இந்த பிரச்சனை ஓய்வதற்குள்ளதாகவே மூன்றாவது T20 போட்டியில் பார்த்தீங்கன்னா எப்படியாவது வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு வேட்கையில் தற்போது தென்னாப்பிரிக்க கேப்டனான மார்க்ரம் அவர்கள் சிக்ஸரை விளாசி அவங்க அடுத்த பந்தே அவுட் ஆனதன் காரணத்தினால ரொம்ப விரக்தி அடைஞ்சிட்டாங்க. இதன் காரணத்தினால தான் அவங்க பார்த்தீங்கன்னா தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தியை நோக்கி மோசமான வார்த்தைகளை திட்டினாங்க. ஆனால் இதை கவனித்து கொண்டிருந்த suryakumar yadav உடனடியாக களத்தில் புகுந்து அவங்களுக்கு சரியான பதிலடியும் கொடுத்துட்டாங்க. அதே போல கள நடுவரும் அவங்கள களத்திலே கூப்பிட்டு எச்சரிச்சாங்க. தற்போது இது தொடர்பாக புகாரையும் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக தற்போது நாளை விசாரணை நடைபெறும் அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த விசாரணையில் மார்க்ரம் அவர்கள் அளிக்கக்கூடிய பதில் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இவங்க மீது நடவடிக்கை பாயும். அப்படி பாயும் பட்சத்தில் கடைசி T20 போட்டியில் இவங்க அணியில் இருந்து நீக்கப்படுவாங்க. இதனால் கடைசி T20 போட்டியில் தற்போது தென்னாப்பிரிக்கா அணி பார்த்தீங்கன்னா கேப்டன் இல்லாமல் விளையாடக்கூடிய நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.